செகண்ட் மேரேஜ் பாசிபிலிட்டி இருக்கா? ஜாதகத்தை பார்க்கலாம் எப்படின்றத. லக்னத்துக்கு 3ஆம் இடம் ராகு பகவான் இருக்கு. 11ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கு. எந்தவித பாதிப்பும் இல்லாமல் குருவோட பார்வையை வாங்கி நல்லா இருக்குங்க. அப்போ 3ஆம் இடம் கெட்டு 11ஆம் இடம் ஆட்சி பெற்று குருவோட பார்வையை வாங்கியதுனால அப்போ முதல் திருமண அமைப்புகள் ஏற்பட்டு அதில் பிரச்சனைகள் தடைகள் ஆகி அப்போ இரண்டாவது திருமண வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஜாதக அமைப்பில் பார்த்தோன்னே உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றதான். செகண்ட் மேரேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீக்கிரமே உங்களுக்கு ஒரு பிரிவு அப்படின்றது கிடைச்சிரும் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். ரெண்டு செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான டைம் பீரியட் தசா அமைப்பு காலம் போகணும். அப்போ போனாதான் அந்த விஷயம் உங்களுக்கு செயல்படும். என்னன்றதை நம்ம பார்க்கலாம். தசா அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத. செவ்வாய் பகவானோட தசை தான் போகுதுங்க. 2031 வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை தான். 11ஆம் அதிபதி குருவோட பார்வை வாங்கி 11ஆம் அதிபதி போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இதில் பிரச்சனையில சால்வ் ஆகி பிரிவு கிடைக்கும். செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க. அதில் உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை எல்லாமே நீங்கள் மனதில் நினைத்த மாதிரி நல்ல யோகமாக இருக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்றப்ப 8ஆம் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். அடுத்த வருஷம் 7ஆம் மாதத்துக்குள்ள அடுத்த லைஃபையும் நீங்கள் தொடங்கிடுவீங்க. இந்த வருஷம் 8ஆம் மாதத்துல 9ஆம் மாதம் அப்படின்றப்ப பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்த 9ஆம் மாதத்துலேருந்து இந்த வருஷம் 9ஆம் மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் ஒரு 9ஆம் மாதத்துக்குள்ள உங்களுக்கு அடுத்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றது நல்ல யோகமாக அமையக்கூடிய அமைப்பாக இருக்குது. இப்போ சொன்ன விஷயங்களை புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்தது அதை பார்க்கலாம். ஓகேங்களா? செகண்ட் மேரேஜ் பாசிபிலிட்டி இருக்கா? ஜாதகத்தை பார்க்கலாம் எப்படின்றத. லக்னத்துக்கு 3ஆம் இடம் ராகு பகவான் இருக்கு. 11ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கு. எந்தவித பாதிப்பும் இல்லாமல் குருவோட பார்வையை வாங்கி நல்லா இருக்குங்க. அப்போ 3ஆம் இடம் கெட்டு 11ஆம் இடம் ஆட்சி பெற்று குருவோட பார்வையை வாங்கியதுனால அப்போ முதல் திருமண அமைப்புகள் ஏற்பட்டு அதில் பிரச்சனைகள் தடைகள் ஆகி அப்போ இரண்டாவது திருமண வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஜாதக அமைப்பில் பார்த்தோன்னே உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றதான். செகண்ட் மேரேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீக்கிரமே உங்களுக்கு ஒரு பிரிவு அப்படின்றது கிடைச்சிரும் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். ரெண்டு செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான டைம் பீரியட் தசா அமைப்பு காலம் போகணும். அப்போ போனாதான் அந்த விஷயம் உங்களுக்கு செயல்படும். என்னன்றதை நம்ம பார்க்கலாம். தசா அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத. செவ்வாய் பகவானோட தசை தான் போகுதுங்க. 2031 வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை தான். 11ஆம் அதிபதி குருவோட பார்வை வாங்கி 11ஆம் அதிபதி போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இதில் பிரச்சனையில சால்வ் ஆகி பிரிவு கிடைக்கும். செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க. அதில் உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை எல்லாம்.